எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு இதையும் தெரிந்து கொள்ளலாம் பகுதியில் பயனுள்ள தகவல் தான் பார்க்க போகிறோம். வருகிற செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்திங்கன்னா சந்திர கிரகணம் நிகழ இருக்குது. இந்த சந்திர கிரகணம் பார்த்திங்கன்னா முழு கிரகணமாக நிகழ இருக்குது. அதற்கான தேதி, சரியான நேரம், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சந்திர கிரகணம் நிகழும்போது சந்திரன் பார்த்திங்கன்னா முழு அடர் சிகப்பு நிறத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. 2025ஆம் ஆண்டு முதல் சந்திர கிரகணம் மார்ச் மாதம் வந்து நிகழ்ந்தது. ஆனால் அந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியல. செப்டம்பர் 7ஆம் தேதி நிகழ இருக்கிற இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சந்திர கிரகணம் அப்படின்றது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வரும்போது பூமியோட நிழல் சந்திரன் மீது விழும் நிகழ்வு தான் சந்திர கிரகணம். நிகழ இருக்கிற சந்திர கிரகணம் எந்த நேரத்தில் நிகழுது அப்படின்ற அந்த நேரத்தை வந்து பார்க்கலாம். செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:58 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி அதிகாலை 1:26 மணிக்கு முடிவடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நிகழ இருக்கிற இந்த சந்திர கிரகணம் நாடு முழுவதும் தெரியும், இந்தியாவிலையும் வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிரகண நேரத்தில் என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, அந்த நேரத்தில் வந்து நம்ம உணவு எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. புதுசாக சமைச்சு சாப்பிட்றது. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் புதுசாக வந்து சமைக்கணும். ரொம்ப எளிமையான உணவு. கிரகணம் நிகழும் முன்னாடியே வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ரொம்ப சீக்கிரமாக ஜீரணமாகக்கூடிய அந்த உணவை நம்ம எடுத்துக்கணும். ஹெவியாக இருக்கணும் உணவு வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் வெளியில் போகிறத வந்து தவிர்க்கணும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் வந்து வெளியில் போகிறத வந்து தவிர்க்கணும். கிரகண கதிர்வீச்சால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உணவுப் பொருள் மேலே தர்பப்பில் வந்து போட்டு வைப்பாங்க. தர்பப்பில் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் நம்ம அருகம்புல் கூட பயன்படுத்திக்கலாம். கிரகண காலத்தில் நம்ம மனசை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. தேவையில்லாத சிந்தனைகளை வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முடிஞ்ச வரையிலும் நம்ம வந்து நேர்மறை எண்ணங்களை வந்து அதிகப்படுத்திக்கணும். எதிர்மறையாக யோசிக்கிறத வந்து நம்ம தவிர்க்கிறது நல்லது. கிரகண நேரத்தில் நம்ம அமைதியாக இருந்தாவே நம்மளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறமா வீடு வாசல்லாம் வந்து சுத்தப்படுத்தணும். அதிகாலை 1:26 மணிக்கு தான் கிரகணம் வந்து முடியுது. அப்பயே எந்திரிச்சு நம்ம வீடு வாசல்லாம் சுத்தப்படுத்த முடியாது. அதனால் காலையில் வீடு வாசல்லாம் வந்து சுத்தப்படுத்திட்டு பூஜையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளோட வேலைகளை நம்ம நார்மலாக பார்க்கலாம். கிரகண தோஷத்தை பற்றி நம்ம பெருசாக எதுவும் பயப்பட தேவையில்லைங்க. இன்றைக்கி ஷேர் பண்ண இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இதுபோல் ரொம்ப எளிமையான பயனுள்ள தகவல் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள்.